இந்தியா வந்து பிரிட்டிஷ்காரங்களுக்கு அடிமையா இருப்பதுதான் சரி, ஒரு நாட்டை ஆள்வதற்கு உண்டான தகுதி இந்தியர்களுக்கு உள்ளதா என்ற ஒரு இறுதியில் மாவீரன் செண்பகராமன் பிள்ளை வெற்றி பெறுகிறார். நான் இந்தியர்களை பற்றி பேசியது தவறு, இந்தியர்களின் வீரத்தையை ஆளுமையை பற்றி பேசியது தவறு என்று மன்னிப்பு கடிதம் எழுதுகிறார். இதுதான். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பந்தல் ராஜா பேசுகிறேன். இன்று மே மாதம் 26ஆம் தேதி. இதே நாளில் 1934ஆம் வருடம் மே மாதம் 26ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு மாவீரன், இந்திய விடுதலைக்கு வித்திட்ட சுதந்திர போராட்ட வீரர், ஜெய்ஹிந்த் என்ற சொல்லுக்கு சொந்தக்காரர் ஜெய்ஹிந்த் செண்பகராமன் பிள்ளையின் நினைவு தினம் இன்று. என்னுடைய வேளாளர் சமுதாய இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் கண்டிப்பாக ஒரு மாபெரும் மாவீரனின் வாழ்க்கை வரலாறு நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று அவருடைய இறுதி நினைவு நாள்னால இறுதி நாட்களை பற்றி மட்டும் நான் கூறுகிறேன். அவருடைய வாழ்க்கை வரலாறு சுருக்கமாக சொல்ல முடியாது, மிகப்பெரிய ஒரு வரலாறு. அவருடைய முக்கியமான நாட்கள், முதலாம் உலகப் போர் முடிந்த பிறகு ஜெர்மனியில் ஹிட்லர் ஆட்சி நடைபெறுகிறது. அந்த டைமிங்கில் ஜெர்மனியில் மாவீரன் செண்பகராமன் பிள்ளை அவர்களும் ஹிட்லரும் சந்தித்து பேசி கொண்டிருக்கிற நேரத்தில், செண்பகராமன் பிள்ளையும் ஹிட்லரும் சந்தித்து பேசி கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஹிட்லர் வந்து சொல்றாங்க, இந்தியா வந்து பிரிட்டிஷ்காரங்களுக்கு அடிமையா இருப்பதுதான் சரி, இந்தியா வந்து சுதந்திரம் வாங்கிய பிறகு சரியாக அதை ஆளுவதற்கு உண்டான தகுதி உள்ளதா இந்தியர்களுக்கு, ஒரு நாட்டை ஆளுவதற்கு உண்டான தகுதி இந்தியர்களுக்கு உள்ளதா என்ற ஒரு கேள்வி செண்பகராமன் பிள்ளையிடம் வைக்கிறாங்க. அப்போ தேசப்பற்று கொண்ட செண்பகராமன் பிள்ளை மிகப்பெரிய கோபம் அடைகிறார். உடனடியாக வாக்குவாதம் நடைபெறுகிறது. இந்திரியர்களுடைய வீரத்தையும் இந்திரியர்களுடைய நாட்டுப்பற்றையும் எல்லாத்தையும் எடுத்து உரைத்து இந்திரியர்களுக்கு உண்டான தகுதிகளை தன்னுடைய வாக்குவாதம் மூலமாக நிரூபித்து காட்டி இறுதியில் மாவீரன் செண்பகராமன் பிள்ளை வெற்றி பெறுகிறார். எப்படின்னா, ஹிட்லர் எழுத்துப்பூர்வமாக நான் இந்தியர்களை பற்றி பேசியது தவறு, இந்தியர்களின் வீரத்தையை ஆளுமையை பற்றி பேசியது தவறு என்று மன்னிப்பு கடிதம் எழுதுகிறார். இதுதான் மிகவும் முக்கியமான பதிவு. அதேபோல் தன்னுடைய இறப்பு காலத்தில் தன்னுடைய இறக்க போறேன்னு தெரிந்தவுடன் அவர் மனைவி கிட்ட கூப்பிட்டு சொல்கிறார், நான் இறந்த பிறகு என்னோட உடலை எரித்த சாம்பலை சுதந்திரம் அடைந்த இந்தியாவில் தன்னுடைய தாயார் அம்மாவை கரைத்த ஆற்றில், அதாவது திருவனந்தபுரம் அருகில் உள்ள கரமனை என்ற ஆற்றில் ஒரு பகுதியை கரைத்தும் மீதி இருக்கிற ஒரு பகுதியை நாஞ்சி நாட்டு வயல் வெளியில தூவ வேண்டும் என்று தன்னோட மனைவி கிட்ட கூறுகிறார் அவருடைய இறுதி நாட்களில். அதே போல் 1934 மே 26 மாவீரன் செண்பகராமன் பிள்ளை இறக்குறாங்க. இறந்து 32 வருடங்கள் கழித்து இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு 32 வருடங்கள் கழித்து 1966ஆம் ஆண்டு செண்பகராமன் அவர்களின் சாம்பலை பாதுகாப்பாக வைத்து அவங்க அம்மா கரைத்த திருவனந்தபுரம் கரமனை ஆற்றில் ஒரு பகுதியை சாம்பலை கரைத்தும் மீதி இருக்கின்ற மாவீரன் செண்பகராமன் பிள்ளை அவர்களின் சாம்பலை நாஞ்சில் நாட்டு வயலில் கரைக்கிறாங்க. இதுதான் மிகப்பெரிய வரலாறு. அந்த மாவீரனின் சாம்பலை தெளித்த காரணமாகவோ என்னமோ இன்றும் நாஞ்சி நாட்டில் இருக்கின்ற எனது உறவுகள் அத்தனை பேரும் வீரமாகவே இருக்கிறார்கள். நாஞ்சி நாட்டு வெள்ளாளர்கள் வீரத்திற்கும் இன உணர்வுக்கும் தேசப்பற்றுக்கும் எந்த காலகட்டத்திலும் குறைந்தவர்கள் இல்லை என்று இன்று வரை நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எனது வேளாளர் சொந்தங்களே, எதற்காக இதை நான் கூறுகிறேன் என்றால், இன்று எந்த அரசியல் தலைவர்களும் எந்த சுதந்திரத்துக்காக போராடிய காலத்தில் அனைத்து சமூகமும் ஒற்றுமையாக தான் இருந்தது. ஆனால் மற்ற சமூகம் யாருமே கொண்டாடவில்லை, நினைவு கூறவில்லை. ஆனால் உரிமை கொண்ட என் வேளாளர் சமுதாயம் நீனும் இன்று மறந்து இருக்கிற என்பதுதான் மிகப்பெரிய வேதனை. மாவீரன் செண்பகராமன் பிள்ளை அவர்களின் பிறந்த நாளும் நினைவு நாளும் தமிழகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களும் உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒட்டுமொத்த தமிழர்களும் நினைவு கூர்ந்து போற்றி வணங்க வேண்டிய மாபெரும் சுதந்திர போராட்ட மாவீரர், ஜெய்ஹிந்த் என்ற சொல்லுக்கு சொந்தக்காரர், சுதந்திரம், இந்தியா சுதந்திரம் அடைய வேண்டும் என்று முழு மூச்சியாக விரும்பி தன் உயிரை தியாகம் செய்த மாவீரன் என்பதை கூறிக்கொண்டு, வருகின்ற செப்டம்பர் 15 மாவீரன் ஜெய்ஹிந்த் செண்பகராமன் பிள்ளையின் வரலாறை மிக தெள்ளந்தெளிவாக விரிவாக நாம் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக மாவீரன் ஜெய்ஹிந்த் செண்பகராமன் பிள்ளைக்கு எங்களின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். ஜெய்ஹிந்த் செண்பகராமன் பிள்ளைக்கு வீர வணக்கம். வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம்.